Rahul Gandhi மற்ற அரசியல்வாதிகளைப் போல பந்தா காட்டுவதில்லை, பவுன்சர்கள் வைத்துக் கொள்வதில்லை. மிக பெரிய பின்புலத்தை கொண்டவராக இருப்பினும் மக்களோடு மக்களாக ஒரு சாமானியனாகவே வலம் வருகிறார். பொதுமக்கள் தங்களுக்கு மத்தியில் இருப்பது Rahul Gandhi என்பதை உணரும் போது அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைகின்றனர். அவரது எளிமையை கண்டு வியந்து போகின்றனர். அந்த வகையில் நேற்று இரவு வடகிழக்கு டெல்லியின் Congress வேட்பாளரான கன்னையா குமாரை ஆதரித்து வாக்கு சேகரித்த Rahul Gandhi பரப்புரை முடிந்தவுடன் திடீரென அருகாமையில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள் நுழைந்து இரவு சாப்பாட்டுக்கு அமர்ந்தார். சாதாரண அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வருவது Rahul Gandhi என்பதை அறிந்து அங்கிருந்தவர்கள் ஆச்சரியமானார்கள். சாப்பிட்டு முடித்த ராகுலுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார்கள். மக்களோடு இத்தனை நெருக்கமாக பழகக்கூடிய அரசியல்வாதி இந்தியாவில் வேறு யாரும் இல்லை என ராகுல் காந்தியை பாராட்டி வருகின்றனர்.